சரி.
ஒரு தனி மனிதருக்கு நீங்க சொல்றது எல்லாமே ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. ஓகே.
ம்.
நமக்கு சமூகத்தை சார்ந்து யோசிக்கும் பொழுது நம்ம புறத்துல செய்யறதுக்கும் அங்க ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி இருக்கு.
ம்.
ஆனா அகத்துல அது சம்பந்தப்பட்ட கவலைகள்ல நம்ம ஸ்கிப் பண்ணிடுறோம், நம்ம அதை விட்டு வெளியில வந்துடுறோம். ஆனா புறத்துலயும் ஒன்றும் செய்ய முடியாதனால அதை என்ன பண்ணலாம், ஒரு ஞானியா நம்ம நம்மளோட சமூக பொறுப்பு என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இப்போ ஒரு ஒரு வாரமாவே தோணிக்கிட்டே இருக்கியா.
ம்.
இப்போ நம்ம ஜென்ரலா எல்லைகள் இல்லாம இது பண்றதுக்காக நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இப்போ நம்ம இப்போ உள்ள அடுத்த தலைமுறைகளா இருக்கட்டும், இப்போ உள்ள பெண்கள் பாதுகாப்பா இருக்கட்டும், போதை இதா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு இதா இருக்கு.
ம்.
நம்ம செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நம்ம என்ன செய்ய செய்ய வருதுன்னு தெரியல. ஆனா அவ அதை அடுத்த தலைமுறையோட எதிர்காலத்தை நினைச்சா கொஞ்சம் கவலையாவும் இருக்கு.
ம். சரி, அது அப்படித்தான். அது வந்து நம்ம நம்மள பொறுப்பு, நம்ம அது எல்லாம் பொறுப்பு இறைவன் தானே.
நம்ம ஆமா
இறைவன்கிட்ட விட்டுருங்க, இறைவன்ட்ட இறைவன்ட்ட விட்டுருங்க.
ஆமா டோட்டல் மைண்ட்ல விட்டு
விட்டுட்டு நீங்க உங்க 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 லைன்ல உங்க எல்லைக்குள்ள என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஸ்கோப் இருந்தா பண்ணுங்க.
அது ம்
ஸ்கோப் ஸ்கோப் இல்லைன்னா வருத்தப்படுறதுல என்ன ஒரு லாபம் இருக்கு?
ம் இல்ல வருத்தப்பட முடியல. ஆனா நம்ம அப்படி போ விட்டா அது பொறுப்பு இல்லாத தன்மையா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இது தோணு தோணுச்சு. அதுதான் உங்ககிட்ட கேட்டுக்குவோம்.
ம். சரி, உங்க கருத்தை நீங்க எங்கெங்கெல்லாம் நல்ல கருத்துக்களெல்லாம் பதிவு பண்ண முடியுமோ பதிவு பண்ணுங்க.
ம்
பத்திரிகைகளை எழுதலாம்,
ம்
இது வாட்ஸ்அப்புகளில் சிலதுகளெல்லாம் நீங்க இதாக போடலாம். அப்படி ஏதோ ஒரு வகையில் உங்க கருத்தை ஷேர் பண்ணிக்கலாம்.
ம் சரிங்க.
உங்க கருத்து வந்து அடுத்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வேலை செய்யும்ல.
ஆமாங்க ஆமாம். ம்
அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
ம் சரிங்க, நல்லதுங்க.
சரி. ஹலோ.